10 மணிக்கு 11 மணிக்கு சாப்பிட்றதுக்கு ஒரு சூப்பு இருக்குங்க. நீங்கள் அது தொடர்ந்து குடிக்கிறனாலங்க உடம்புனுடைய கழிவுகள் வெளியேறு, உடம்பு ஹெல்த்தியாக இருக்குங்க, ரொம்ப சுறுசுறுப்பாக இருக்குது, டயர்டு சோர்வே வராதுங்க. ஒரு 10 மணி சுமாருக்கு அதை குடிச்சிற மாதிரி பார்த்துக்குங்க. சாப்பிட்றதுக்கு முன்னால் கொஞ்சம் பச்சை காய்கறி சேலட் எடுத்து பழகுங்க. சேலட்டினுடைய முறையில் பார்த்தீங்கன்னா ஒரு கேரட்டுக்கு அரை முள்ளங்கி, புடலங்காய் அல்லது பீக்கங்காய் ஒரு ஜான், இது எல்லாமே சீவிட்டு கொத்தமல்லி தழை, இந்துப்பு, தேங்காய் நல்லா துருவி போட்டுங்க. போட்டு ஒரு 100 கிராம் மினிமம் சாப்பிட்ற மாதிரி பார்த்துங்க. இந்த மாதிரி மத்தியானம் சாப்பிட்றதுக்கு முன்னால் பச்சை காய்கறி சேலட்டு நைட்டு சாப்பிடுங்க. ஈவினிங் டைமு நம்ம காலையில் வச்சு மலர் மானத்தையே மறுபடியும் தண்ணி ஊற்றி வச்சிருந்தா ஈவினிங் ஒரு டைம் குடிச்சிக்கலாம். ஒரு ஸ்பூன் மலர் மானத்துலேயே 2 தடவை அதை டீ சாப்பிட்லாங்க. அதே நைட்டு வந்து ஒரு 3 டைப்பான உணவு நான் ரெஃபர் பண்ணுறேங்க எல்லாத்துக்குமே. ஒன்று, வாரத்தில் ஒரு நாளைக்காவது ஃப்ரூட் சாலட்டு, எல்லா பழங்களையும் கட் பண்ணி போட்டு பாத்திரத்தில் ஒரு 4 பேர் வீட்டில் இருந்தோம்னா 4 ஆரஞ்சு பழம், சாத்துக்குடி, செவ்வாழைப்பழம், சப்போட்டா பழம், பப்பாளி பழம், என்னென்ன பழங்கள் இருக்கிறதோ எல்லாத்தையும் கட் பண்ணி போட்டு ஒரு தேனோ அல்லது நாட்டு சர்க்கரையை போட்டு கலக்கி வயிறு நம்ம சாப்பிட்றது. இது வாரத்தில் ஒரு நாளைக்கு. வாரத்தில் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் 2 நாளைக்கு ஒருக்கா சப்பாத்திங்க, எண்ணெய் இல்லாத சப்பாத்தி. அந்த சப்பாத்தி கோதுமாவும் கூட நாம் கோதுமை வாங்கி அரைச்சிக்கணும். அரைச்சிட்டு அதில் சப்பாத்தி 2 சப்பாத்தி போது காய்கள் வந்து பாயில் பண்ணிக்கணும், தாளிக்கூடாதுங்க. அதாவது காயில் பார்த்திங்கன்னா ஒரு பாதிக்கு பாதிக்கு முட்டைக்கோசு, அதில் கால்வாசி கேரட்டு, நீர்க்காய்கள் கால்வாசி, எல்லா காயும் பெருசு பெருசாக கட் பண்ணி 2 சின்ன வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய், கொத்தமல்லி தழை, கருவேப்பந்தழையும் போட்டு தண்ணி முழுகிற அளவுக்கு ஊற்றி கல் போட்டு வேக வைங்க. கொஞ்சமாக தண்ணி வைக்கிற போது தேங்காய் நல்லா துருவி போட்டு குளிக்க எடுத்து வச்சுக்கோங்க. ரெண்டே ரெண்டு சப்பாத்தி, காய் நிறைய இருக்கணும். அந்த மாதிரி நிறைய நாபி சாப்பிடுங்க. மோஷன் பிரச்சனை எதுவுமே வராது. உடம்பு நல்லா ஆரோக்கியமாக ஃப்ளெக்சிபிளாக இருக்குது. வாரத்தில் ஒரு நாளைக்கு தேங்காய், பழம், பேரிச்சம்பழம் இந்த மாதிரி உணவு எடுத்துக்கோங்க.